தூத்துக்குடியில் உள்ள மீனவ கிராமத்தின் வழிகளை கொண்டு உருவாக்கப்பட்ட படமாக தான் கிங்ஸ்டன் படம் இருக்கும் என்றும் இந்திய சினிமாவில் பார்க்காத விஷயம் இந்த படத்தில் அமைந்துள்ளதாக நடிகர் GV பிரகாஷ் கோவையில் தெரிவித்துள்ளார். மார்ச் 7ஆம் தேதி வெளியாக இருக்கும் கிங்ஸ்டன் திரைப்படம் ப்ரமோஷன் குறித்து நடிகர் GV பிரகாஷ், நடிகை திவ்யபாரதி ஆகியோர் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் மாலில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர்கள், இது ஒரு திகில் சாகச படமாகவும் இதுவரைக்கும் கடலுக்குள் யாரும் படம் எடுத்ததில்லை என்றும் கடலுக்கு அடியில் இப்படம் எடுத்துள்ளதால் பிரம்மாண்டமாக இருக்கும் என்றும் பெரிய பட்ஜெட்டாக இந்த படம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்தியன் சினிமாவில் இது ஒரு அனுபவமாக இருக்கும் என்றும் ஒரு மீனவ கிராமத்தில் மீன்பிடிக்க உள்ளே போக முடியாது, அதனுடைய வழிகளை கொண்டு மீனவ கிராமத்தால் உருவாக்கப்பட்ட கதையாக இந்த படம் உள்ளது என்றும் ஹாலிவுட் திரைப்படத்தில் கடல் கொள்ளையர்கள் பற்றி எடுப்பார்கள், ஆனால் இந்த படம் தூத்துக்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் என்ன நடக்குது என்பது பற்றி எடுத்துள்ளோம். நம்ம ஊரு கதையாகவும் இதையும் எடுத்துள்ளோம். இந்தியன் சினிமாவில் பார்க்காத விஷயம் இந்த படத்தில் எடுக்கப்பட்டுள்ளது. இது காதல் காமெடி பேய் படம் கிடையாது. இதில் எல்லாமே புதுமையாக இருக்கும். இது ஒரு பாட்டி கதையாகவும் இருக்கும். அந்த ஊரில் நல்லது செய்த ஒருவரை கொண்டு எடுக்கப்பட்ட படம். தமிழ் உள்ளிட்ட 3 மொழிகளில் படம் வெளியாகிறது. தூத்துக்குடியில் இருக்கக்கூடியவர்களின் நிலைமையை குறித்து இந்த படத்தில் இருக்கும். இந்த படத்திற்காக அனைவருமே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறோம் என்றும் இது ஒரு பாட்டி கதை, ஒரு ஊர் சார்ந்த கதை, இந்த படத்திற்கு பெரிய எக்ஸ்போர்ட் கொடுத்து இருக்கிறோம் என்றும் நம்புகிறேன் என்று கூறினார். மும்மொழி கொள்கை குறித்த கேள்விக்கு பதிலளித்த GV பிரகாஷ், அரசியலாக இந்த படத்தில் பேசவில்லை. கண்டிப்பாக இதற்கான பதிலை நான் என்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவிடுவேன். இந்த கதை பார்ட் 4 வரை உள்ளது. பெரிய கதையாகவும் இருக்கிறது. இந்த படத்தில் உள்ள கேரக்டரை சார்ந்தவர்கள் கொண்டு படத்தின் பெயர் அமைக்கப்பட்டுள்ளதாக நடிகர் GV பிரகாஷ் தெரிவித்தார்.
ஸோ டார்லிங்க்கு அப்புறம் இப்போ என்னோட 25th film தான் ஹாரர் ஜானர் டச் பண்றேன். அது ஒரு காமெடி பாய் டு ஒரு ரிலேஷன்ஷிப் பத்தின ஃபிலிம், அதுல ஒரு ஹாரர் அப்படி இருந்துச்சு. டார்லிங் ஒரு காமெடி. அது இது வந்து ரொம்ப ஒரு அட்வென்ச்சரான ஃபிலிம். இப்போ ஒரு இந்தியானா ஜோன்ஸோ இல்ல ஒரு ஹாரி பாட்டரோ இல்ல ஒரு பைரேட்ஸ் ஆஃப் the Caribbean அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபிலிம் இது. ஸோ நீங்க அந்த உலகத்தை வந்து நீங்க சில்வர் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பிரம்மாண்டமும் இப்படி ஒரு படமான உங்களுக்கு டெஃபினட்டா தோணும். அந்த விஷுவல் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
நான் சொன்ன மாதிரி இதுல லுக்காவே எங்க ரெண்டு பேருக்குமே வேற மாதிரி இருக்கும். ரொம்ப ரூட்டடா இருக்கும். ஒரு தூத்துக்குடியில இருக்கிறவங்களோட லுக் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி சார் சொன்ன மாதிரி இதுல ஆக்ஷன் சீன்ஸ் இருக்கு. அண்ட் எல்லாமே இதுல கம்ப்ளீட்டா பேச்சுலர்ல இருந்து இதுல வேற மாதிரி இருக்கும்.
இந்த படம் ரிஸ்கான சீன்
ஆமா, நிறையா ரோப் சீன்லாம் பண்ணோம் நாங்கள் எல்லாருமே. ஆல்சோ இதில் ஹாரருங்கிறதுனால நிறையா அந்த ஹெவி பிரெத்ஸ் எடுத்துகிட்டே இருக்கணும் ஃபுல்லாக. ஏன்னா அது போயிட்டே இருக்கும். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹாரர் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஹெவி பிரெத்ஸ் எடுப்போம். எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் இந்த மூவி வைஸ். லைக் டெக்னீஷியன்ஸும் சரி, ஆக்டர்ஸும் சரி, எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் தான் நானும் என்னோட கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வந்து எல்லா ஈக்குவலி இவங்க எல்லாருமே இருக்கும்போது நானும் ஈக்குவலி அந்த ஆக்ஷன் சீன் பண்ணது, அதே மாதிரி ரோப்பெல்லாம் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் பண்ணேன். என்னோட கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வந்து தான் கத்துறது, மூச்சு வாங்குறது, அந்த ரோப் சீன் பண்ணது எல்லாமே கஷ்டமாக தான் இருந்தது. But it was a nice experience and இது சேலஞ்சிங்காக இருந்தது, பட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்தது.
கிங்ஸ்டன் part 2.
இது வந்து பார்ட் 3 பார்ட் 4 வரைக்குமே இது கதை இருக்கு, ஒரு பெரிய கதை இருக்குது, ஒரு பெரிய வேர்ல்டு இது. எப்படி ஹாலிவுட்ல மார்வல் ஃபிலிம்ஸ் எல்லாம் இருக்குமோ, ஒரு ஒரு டாபிக் அந்த ஒரு டைட்டில் எடுத்து அது வந்து பார்ட் 3 பார்ட் 4 வரைக்கும் போவாங்களோ, இதுல அதுக்கான ஸ்கோப் டெஃபினட்டா இருக்கு. ஸோ கிங்ஸ்டன் 1ஓட ரிசப்ஷன் பார்த்துட்டு 2 3 4 வந்து கண்டிப்பா.
Award chance இருக்கு.
இது அவார்டுன்றதை விட இது வந்து ஒரு ஒரு இது ஒரு ஐகானிக்கான ஒரு சீரீஸ் ஆஃப் ஃபிலிம்ஸாக இருக்கும். இப்போ எப்படி மார்வல்ல வந்து ஒரு ஒரு சீரீஸ் ஆஃப் ஃபிலிம்ஸ் இருக்கும், இப்போ அயன் மேன் ஒன்று, இல்லை Pirates of the Caribbean, Harry Potter, அந்த மாதிரி இது ஒரு தனி ஃப்ரான்ச்சைஸாக ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்பு பார்ட் 1 உடைய ரிசப்ஷனை பார்த்துட்டு டிசைட்.